எங்கேயாவது கூப்பிட்டா முதல்ல புறப்படுவோம்பா, அடுத்து திடீர்னு நான் வரலை அப்படின்னு சொல்லுவாள். புரியுதா? ஏதோ ஒரு சக்தி உடம்புக்கு மேலும் உள்ளுமாக இருந்து அவள் உடம்பை பாதிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, எதிர்பார்க்காம உள்ள இருந்து ஒரு ஒலி, அநாகத ஒலி, அதுக்கு பேர். காற்றுல யாரோ பேசுகிற மாதிரி சிசியோபிரனியான்னு கழிப்பிட்டு இருக்கியா? ஆ, கழிப்படலை, கொஞ்சம் ஓப்பனாக பேசணுமா? சிசியோபிரனியா அப்படின்னா என்ன அர்த்தம்னா உள்ளாற்றல். யாரோ நம்ம பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி, உன்னை டைரக்ஷன் பண்ணுறது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சில சமயத்தில் குளிக்கணும்னு எந்திப்போம், என்னத்துக்கு குளிக்க, பிறகு குளிச்சுக்கலாம். சாப்பிடணும்னு நினைப்போம், அது ஒன்றை திசை திருப்போம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் உன் மனசை உன் அறிவை அது திசை திருப்பி உன்னை குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சக்தியை நிப்பாட்டி வாழ வச்சா போதுமா? காலில் வந்துட்டு வா. பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்த நிலைகள் வந்து வரக்கூடாது. உட்கார். தலையில நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்த்தேன், அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கலை, நடக்கலப்பா. வேற எதுவும் பேய் கோளாறுகள் எதுவும் இருக்குமா அப்படின்னு ஒரு பயம். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது எல்லாம் ஒரு உள்ளாற்றலின் திசை திருப்பம். இந்த அதிர்வுகளை அடக்கியாச்சுன்னா அவ நல்லா ஆயிடுவான். 3 முறை என்னைய பார்க்கவா, இன்னைக்கு வந்துட்டேன், பௌர்ணமி கூட்டுவா, பௌர்ணமி அன்னைக்கு இங்கேருந்து போக முடியும், நீ தெளிவாக போவ. இந்த கனியை நாளைக்கு காலையில் அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டு குளிக்கணும். இது நாளைய மறுநாள், இது ஞாயிற்றுக்கிழமைக்கு. பக்கத்தில் வா. உனக்கு மதிக்குழப்பமும் இல்லை, பைத்தியமும் இல்லை. அப்படி ஒரு மனநிலைகளை உன் உள்ளத்துக்குள்ள வச்சுக்கிட்டு நீ போராடிக்கிட்டு இருக்க. இன்னையிலேருந்து அது நின்று போச்சு. அப்படி ஒரு பிரச்சனையே கிடையாது. ஓடிப்போ, வாப்பா, நல்லா இருப்பா. எங்கேயும் போய் பணத்தை செலவழிக்காதையா, நான் பார்த்துக்கிறேன், பிள்ளைய காப்பாற்றிடுவேன். நல்லா வெற்றி அடைவாய். போயிட்டு வாமா. திருவண்ணாமலைக்கு, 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 திருவண்ணாமலை நிப்பாட்டுப்பா.
வாப்பா, என்னப்பா வேணும் உனக்கு?
குடும்பத்தில் பல பிரச்சனை குழப்பங்களாக இருக்குது.
கண்ணை மூடுப்பா,
முன்னோர் செய்த பாவனைகளாக என்னன்னு தெரியல. மகன் ஏதாவது ப்ராப்ளம்.
கண்ணை மூடு. தத்புருஷாய நமோ நம.
வேலை போய் ஒரு
ஒரு சமாதியை கும்பிடுறிய, போயிருக்கியா? சித்தர் சிவ சமாதி. கண்ணை முடிக்கா. இந்தா, தொழிலுக்கு எந்த ஒரு மந்திர கட்டுகளும் நடக்கவில்லை. பண நஷ்டங்களுக்கு எந்த ஒரு தீவினைகளும் நடக்கல. இது கிரகங்களினுடைய குறைபாடு. கிரக சாந்திகள் இப்பொழுது உனக்கு உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த மாதத்திலிருந்து உனக்கு தொழில் நல்லா ஓடும், பல லட்சங்கள் கிடைக்கும். வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கு, நடந்துடும்.
வேலைக்கு போயிட்டு இருக்கேன். வேலை
போயிட்டு அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம்.
பொண்ணோட வாழ்க்கை கொடுத்தாரு, வந்துட்டாரு.
இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு கல்யாணத்தை வந்து கேட்டு வந்தது யாரு? யாருக்குடா கல்யாணம்? உனக்கு தானா? ஆ ஆ நெஞ்சு யாருக்குடா வலிக்கு? கேட்டு பேருக்கு எவன் பெண் தருவான்? வயசு ஒரு பாயிரம் ஆயிடுச்சு. ஹை ஹை. இவனுடைய தோற்றத்தை பார்த்த உடனே நல்ல மாப்பிள்ளை தான் சார் தான். அங்கே போனோன்னே கொஞ்சம் ஏதோ வயது கூடுன மாதிரி தெரியுது, தோற்றம் நல்லா இல்லையே அப்படின்னு முடிவெடுத்து நெகட்டிவாக போயிருந்தாங்க. என்னப்பா அதனால இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். சனி பகவானுடைய காரணம். ஒரு குறையும் இல்லை, பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சிருவான், தைரியமா இரு. 2 குழந்தை பிறக்கும், ரெண்டுமே ஆம்பளை பையன் தான் பிறப்பான். ஒன்று கருப்பசாமி, இன்னொன்று முருகப்பெருமான். கால் வந்துட்டு வா. உன் மனைவி எங்க இருக்கா? என்ன செஞ்சது? கருப்பசாமிக்கு இந்தாடா, வெற்றிகரமாக முடிச்சு தரேன். 3 மாத கால அவகாசத்தில் நடந்துடும். ஆமாம், எல்லாம் நடக்கும். போயிட்டோம், பணம் தந்துட்டேன், அசத்து போ.
எனக்கு கொஞ்சம் செல்வம்.
நல்லதான். திருவண்ணாமலைக்கு தன் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும் என்று கேட்டு வந்த பெண்ணடியாள். என்னம்மா வாழ்க்கை பிரச்சனை?
மகளுக்கு கல்யாணம்.
இது என்னதுக்கா?
ஜாதகம்.
கால் வந்துட்டுவா.
அமைதிக்கு பெயர்தான் டேஸ் டேஸ், அலைகளில் நீர் டேஸ் டேஸ். காந்தியா பூந்தி
தம்பி
ஓம்பளை நீ ஏன் போய் சொன்ன?
நானே அன்மேரிட் ஐயா, நானே வளர்த்துட்டு கூட்டு குடும்பம்.
உட்காரு.
மருமகன்.
இந்த பிள்ளை யாரையாவது விரும்பிச்சாமா இடையில? உனக்கு தெரியாது.
தெரியும்.
பிரிய உள்ள தரிசனி, நல்ல பிள்ளை. பங்குனி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே கல்யாணம் நடக்கும். நீ பார்க்குற நல்ல மாப்பிள்ளையவே முடிச்சு வைக்கிறேன். தைரியமா இரு. இந்த
வேலை எப்படி கிடைக்கும்? வேலை எப்படி கிடைக்கும்?
வேலை அரசு உத்தியோகம் அவளுக்கு கிடைக்கும். வெற்றி அடைஞ்சுதான்.
ஐயா, நான் வந்து ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருந்தேங்க ஐயா. பணம் வந்து லட்சக்கணக்கில் வந்துச்சு. இப்போ எதுவுமே வரல. ரொம்ப கடன் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஐயா. ஆதரவற்ற குழந்தைகளை எல்லாம் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. பல வருஷமாக.
அடுத்த மாதமா அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
சரி.
சரியா? திருவண்ணாமலை பகுதி தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? என்னடா தொழில் நடத்துறே?
வேலை செய்யுது
என்ன வேலை?
கேட்ரிங்
அதில் என்ன உனக்கு பிரச்சனை?
வேலை சரியாக நிற்க மாட்டேங்குது. ஒரு இடத்துல வேலை
கால் வந்துட்டு வா. வாங்க பெண் மக்களே, முன்னால் வாங்க, முன்னால் வா அப்படின்னு இருக்காங்க.
செய்யணும்.
பால முருகன் விளையாடல் பாபா உன் பாடல் எல்லாம். இல்லை, முருகன் கோயில் எங்கடா இருக்கு?
காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்.
நீ இருக்கிற இடத்துக்கும் அதுக்கும் பக்கமா? எப்படி?
திருவண்ணாமலை என்ன சார்?
அப்படியா? அந்த பகுதியினுடைய அருகில் அந்த முருகனை போய் கும்பிட்டு இருக்கியா?
போயிருக்கேன்.
சரி, பக்கத்தில் வா. நல்ல மூடிக்கா கண்ணை, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கட்டும். உன் தொழில் நல்லா இருக்குடா, ஆனா மனிதர்கிட்ட பழகுற உன்னுடைய பழக்க வழக்கம் உன்னைய தூக்கி வெளியே எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால பேச்ச மாத்தணும். கால் வந்துட்டு வா. என்ன செய்யணும்? ஏர்முனைக்கு நேருங்க, எதுவுமே இல்லை. வாடா.
ஒரு ஹோட்டல் வைக்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு கொடுக்க போறேன். ஒரு வருஷத்துக்கு அடுத்தவங்ககிட்ட வேலை பாரு. அதுக்கு அடுத்து 2026 என் பேரை போட்டு ஒரு ஹோட்டல் நடத்துவேன். ஓஹோன்னு ஓடும், பல லட்சங்கள் சம்பாத்தியம் பண்ணுவேன். உன்கிட்ட 15 பேர் வேலை பார்ப்பான். வெற்றி உண்டு. சென்று வா மகனே. திருவண்ணாமலை கால் வந்துட்டு வரலாம். நிலவேயில் நிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் இல்லை. தொண்டைகளே பாடுவார் பிபி ஸ்ரீனிவாஸ். வாமா, சொன்னாதான் வரணும்னு நினைக்க, இல்லடா அங்கே இருக்குது மோந்து பார்த்தியா? எப்பயே உள்ள என்ன வேணும்
என் அப்பா அம்மா நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட எனக்காக இருக்கணும்.
இப்போ? அதில் என்ன பிரச்சனையா?
இல்லை, அடிக்கடி ஏதாவது உடம்பு சரியில்லாம போகும்போது பயமா இருக்கு.
இவ்வளோ கல்யாணம் முடிச்சு வச்சிட்டியா? அப்படியா? உனக்கு புத்தி இல்லைன்னு நான் சொன்னா நீ என்ன செய்வ? ஏற்றுக்கிடுவியோ? ஏற்றுக்கிடுவேன். அப்போ நல்ல பிள்ளை, கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், ஆயுளுக்கு எந்த கண்டமும் கிடையாது. இப்போ 1.5 வருஷமா அடிக்கடி கால் முட்டு பாதம் போன்ற இடங்கள்ல வீட்டில் வலியும் காயப்படுதலும் போன்றவை நடந்துக்கிட்டு இருக்கும். புரியுதா? அது மட்டும் இல்லை, அடுத்து யூரின் சம்பந்தமான ப்ராப்ளம் வரக்கூடிய நிலை இருக்கு. ஆனால் கிட்னியை பாதிக்காது, காப்பாற்றி தரேன், கவலைப்படாத. ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் சாதாரண விஷயம். நீடூடி வாழ வைப்போம். அடுத்த விஷயம், உனக்கு நீ படித்து முடிச்ச உடனே சென்னையில் உனக்கு வேலை இருக்கு.
முடிச்சிட்டேன் சாமி, பிஹெச்டி.
சென்னையில் உனக்கு பணி இருக்கு. முடிச்சுட்டு போனாலும் சரி, முடிக்காமல் போனாலும் சரி, உன் பயோடேட்டா ஏற்பாடு பண்ணி உடனே கிடைக்கும். இப்போ உங்கள் குடும்பத்தில் நிறைய பண இழப்பும் கடன்களும் தலைக்கு மேலே இருக்கு. இதையெல்லாம் தெளிவு பண்ணி தந்தா போதும்ல, கண்ணை முடிக்கா. ஏப்பா என்ன உன் இஷ்டத்துக்கு செலவழிக்க மாட்டேன்னு சொல்லு, ரூபா தரேன். பண்ண மாட்டேனா? இந்தா வச்சுக்கோ, நல்லா இந்தாம்மா, புண்ணியமா இருமா, போமா. கர்மசாமிக்கு மலேசியா காலை விட்டு வரலாம். நான் மலேசியா நிற்கட்டும், நீங்கள் காலை விட்டு வாங்க. திருவண்ணாமலைலாம் போய் உட்காருங்க.
தானே தானே தனனே. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். வரலாம்ப்பா, வரலாம். வியாபார ஸ்தாபனத்தை இடமாற்றம் செய்ய வேண்டாம். இந்த வியாபாரத்தை வெற்றிகரமாக தடையில்லாமல் நடத்தி தரேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பங்கமில்லாமல் தெளிவுபடுத்தி ஜெயிச்சு தரேன். துணைவியாருடைய மனம் அடிக்கடி குழம்பி வார்த்தைக்கு வார்த்தை வேற மாதிரி டைரக்ஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் வீட்டுக்குள்ள. அவையெல்லாம் மாற்றி தெளிவாக வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும்?
வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு நான் வங்கி கடன் பிரச்சனை இருக்கு.
இந்த அவன் தந்துட்டேனே, கடனை தீர்த்து தாரேன். விரைவில் அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது. சென்று வரலாம். அடுத்து கால் வந்துட்டாப்பா. வழக்கு எது இருக்காடா உனக்கு?
இப்போது வரலும் இல்லை, இப்போது வரலும் இல்லை.
முன்னால் இருந்துச்சா?
முன்னால்
ஓகே. இப்போ ஒரு பிள்ளையை பற்றி என்ன மனக்குழப்பம்?
இல்லை, படிப்பு பற்றி தானே.
அந்த படிப்பை நல்லாக்கி தரேன், உன் தொழிலையும் நல்லாக்கி உன் கடனை தீர்த்து வந்தா போதும்ல. இந்த மகாலட்சுமி கடாட்சத்தை அள்ளி தந்திருக்கேன். செம்மையா இருக்கலாம், உயர்ந்து கொண்டே இருப்பாய். நீ வாப்பா. கேக்கும் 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 கேக்கும். தம்பி, எனக்கு ஒரு வீடு கட்டி தரணுமே,
பண்ணிடலாம் ஐயா.
எங்க பண்ணி கொடுப்ப?
சொல்லுங்க, எங்க பண்ணணும்?
மலேசியாவில் பண்ணி தரையா?
பண்ணலாம், இங்கேயும் பண்ணலாம், அங்கேயும் பண்ணலாம்.
பண்ணலாம். நீங்க ஃப்ரீயா பண்ணி தரையா? நான் ரூபா தரணுமா?
உங்க ஆசை என்னவோ அதை நான் பூர்த்தி பண்றேன்.
ஆம்பளை சும்மா பேசதான் பாரியா. வீடு கட்டி கொடுக்கறது உனக்கு ஒரு தொழில், அதனால தான் நான் அதை செஞ்சேன்.
ஆமாம், ரியல் எஸ்டேட்.
இப்போ பில்டிங்கெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய நிலைமையும் வருது, நிறைய நிலம் சொந்தமான தொழிலும் வருது. அதெல்லாம் இடைப்பட்ட காலத்தில் சில நஷ்டங்கள்,
ஆமாம்
நிறைய பேர்கள் தேவையில்லாமல் போலித்தனமாக டென்ஷன் பண்ணி சட்டத்துக்குள்ளே மாட்டி விடுற மாதிரிலாம் வந்துருச்சு.
ஆமாம்.
அவைகள்லாம் தீர்த்து தரக்கூடிய நல்ல நேரம் இப்போ, நல்லா புரிஞ்சுக்கா. அதனால தை மாதம் 18ஆம் தேதிக்கு மேல் உன்னுடைய தொழில் ஓங்கும். பல கோடிகள் சம்பாத்தியம் செய்து வெற்றி அடைந்து வருவாய். நல்லா ஆனந்தமா இருப்பா. கருப்புசாமிக்கு கோயில்பட்டி நான் வந்துட்டேன்.
கோவில்பட்டி என்னம்மா என்னமோ கம்பெனி வச்சிருக்கியாடா? வா, கால் வந்துட்டு வா. என்ன கம்பெனி?
Plastic company. Plastic.
Plastic. கடலை மிட்டாய் கம்பெனி வச்சா 2 மிட்டாயாவது வாங்கிக்கலாம். சரி, கால் வந்துட்டு வா. அண்ணா, உங்களுக்கு கோயில்பட்டி பக்கத்தில் எந்த ஊர்? நான் எட்டயபுரம்னே கூப்பிட்டுருவேன், எதுக்கு வீணா அலைஞ்சிய? அங்கே உட்காருங்க, வாரேன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முதல்ல பண உதவி வேணுங்கிறதுக்காக வங்கிகளை தேடியது உண்டு. ஆனால் சில இடம் உனக்கு டிமிக்கி கொடுத்துருச்சு. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க தொழிலும் இந்த ஆண்டில் டிசம்பரோட ஒரு டார்கெட்டை முடிக்கணும்னு முடிவு எடுத்தோம். ஆனால் அது நடக்கலை. அதனால் இந்த 2025 இந்த தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமா, அல்லது வேற ப்ராஜெக்ட் எதுவும் போட்டால் சரி வருமா, சரி பண்ணணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. சரியா? புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். இருக்கிற தொழிலையும் கடன் இல்லாமல் கரெக்ட் பண்ணி தரேன். ஆனால் ஒரு விஷயம் இருக்குடா தம்பி, இந்த தொழில் நான் இவ்வளவு பார்த்தேன், இது எல்லாம் எனக்கு சரியில்லாமல் போயிடுது அப்படின்னு ஒரு சான்றை உருவாக்கணுங்கிற ஒரு நிலைமை உன் உள்ளத்துல தோன்றும். அதை முடித்து அடுத்து வேற யார் பேர்லையாவது ஆரம்பிக்கலாமாங்கிற எண்ணம் இருக்கு. அதுவும் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். வேற என்ன வேணும்?
அந்த கம்பெனி வேறு ஊரில் இருக்குது. அதில் நான் எடுத்து நடத்தவா இல்லை வெளியில் வந்துடவா?
நீ எடுத்து நடத்துடா, நான் வாரேன் கூட. ஜெயிச்சு காடா செல்லக்குட்டி, நல்லாரு, ஐஸ்வர்யமாருடா, போயிட்டு வா, கோடியை சம்பாத்தியம் பண்ணிட்டு வா. ஓ கருப்பசாமிக்கு, என் மனைவிக்கு உத்தியோகம் வேணும்னு கேட்டது யாருப்பா? கண்ணாடியை கழுத்தி தூர போடுறா. கேளாய் மகனே. தம்பி, உங்களுக்கு எந்த ஊரு? எட்டயபுரம் ரோடு ரைட் சைடில் ஊரு. சரிதா? ஆ சரி, கால் வந்துட்டாப்பா. வணக்கண்ணே. நீங்கள் யாருண்ணே? வா. கவர்மெண்ட் போஸ்ட் போட்டு கொடுத்துட்டா போதுமா?
கண்டிப்பாக போட்டு கொடுத்துருங்க சார்.
சரி, வேற உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தொழில் இன்னும் அமையலை, கொஞ்சம் நல்லா அமைச்சு விடுங்க.
பொறுமையாக இரு, முதல்ல அவளுக்கு செய்வோம்.
சரி சார்.
இந்த புத்தாண்டில் உனக்கு அடுத்து உனக்கு ஒரு தொழில் அமைஞ்சிடும்.
ஆ சரி சார். இப்போ ஈரோட்டில் பஸ்ஸு, செல்ஃபோனு, பர்ஸு எல்லாம் தொலைஞ்சிருச்சு போன சனிக்கிழமை.
உனக்கு அதில் பர்ஸில் எத்தனை லட்சம் வச்சுருந்தேன்?
லட்சமில்லை, இல்லை ஒரு 1500 இருக்குது.
சரி, அதை இங்கேயே சம்பாத்தியம் பண்ணிடலாம்.
ஆனால் கார்டு, ஏடிஎம் கார்டு எல்லாமே இருக்குது.
அப்படியா? கண்ணை மூடு,
ஃபோனு புது ஃபோனு.
உனக்கு வந்து சேர்ந்துடும். போ.
சரி,
கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வா. திட்டக்குளம் இல்லை, கண்ணாடி எடுறா.
அந்த எடுக்கிறேன் சாமி.
4 வச்சா 8 துண்டா போயிடுது.
ஆஸ்பத்திரியில் சாமி.
அதுக்கு தானடா இந்த பாடு. ஊருக்குள்ள இறங்கினோடனே ஒரு அம்மன் கோயில் இருக்க.
ம் காளியம்மன்
ஆமாம், அந்த எல்லைக்குள்ள நான் கருப்பசாமியும் இருப்பேன், சொல்ல மாட்டேனும் இருப்பேன்.
சொல்லுங்க.
உனக்கு என்னடா வேணும்?
வேலையும் கல்யாணம்.
கண்ணை மூடுறா, கால் வந்துட்டு வா. அப்படி உண்டுமா? வந்துட்டீங்களாமா? கேட்டீங்களா? ஆ சரி, அது ஏற்பாடு பண்ணிருக்காரா? உதவி கிடைக்குமா? ஆ ஓகே, வா உட்காரு. உனக்கு அரசாங்கத்திலிருந்தே வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் வந்தாச்சு, பெற்றுக்கொள்ளலாம். சொந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்கு, அவளை கல்யாணம் முடித்துக் கொள்ளலாம். ஜெயிச்சுட்டாங்க, நல்லா இருக்கும்.
அந்த
நீ நெருக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம் இல்லை, அசல்லாம். ஆ போயிட்டு வரலாம். அடுத்து கருப்பசாமிக்கு நாமக்கல். என்னப்பா நாமக்கல்? காலில் விட்டு வாங்க முதல்ல. சும்மா வாங்க, நீ உனக்கு நினைச்சியோ? நாமக்கல்லாப்பா?
ஆமாம் சார்.
நாமக்கல். ஆ எந்த ஊருக்கா? நாமக்கல், ராமநாடு இல்லை, நாமக்கல். கண்ண முடிக்காப்பா. என்ன அம்மா பாரு, துர்காதேவி கோவில் எங்கப்பா இருக்கு? துர்க்கையம்மன் கோயில்.
துர்க்கையம்மன் கோயில் வந்து புதன் சந்தை.
கால் வந்துட்டு வா. புரியல எனக்கு.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன்.
சரி.
ஓராண்டு காலங்களாக நிறைய பணங்கள் நஷ்டமாகி கடன் பட்டு இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இப்போ இந்த தொழில் நடத்துறதுக்கு உனக்கு பணமும் வேணும்.
பணமே வேணும்.
அந்த பணம் ஒரு இடத்துல ஏற்பாடாகி வந்து சேரும்.
வந்து சாமி.
செங்கச்சூளை நடத்து, லட்சம் செங்கலை வித்து தரேன்.
மருமக வந்து சரி, சந்தோஷம் சாமி. மருமக பையன் கல்யாணத்தை பண்ணி மருமக போயிட்டா அப்படி பையன் வேணாங்கிறப்ப.
அதை வேண்டாம்னு விடுறது சால சிறந்தது. கர்மசாமிக்கு அதே நாமக்கல் எல்லை பிள்ளை சம்பந்தமாக மகன் சம்பந்தமாக கேட்டு வந்தார். ஏக்கா உனக்கு எந்த உருவம் இல்லை? வாக்கா, யாரை பத்திக்கா கேட்க வந்திருக்க? கால் வந்துட்டு வாக்கா. பொண்ணை பத்தி கேட்கணுமா, அவளால உன் மனசுல ஏற்பட்ட புண்ணை பத்தி கேட்கணுமா?
பொண்ணு
என்ன செய்யணும் அவளுக்கு? நீ அழுதுருவ, வேண்டாம். என்ன செய்யணும்?
உள்ள வீட்டுக்கு வர விட மாட்டேங்கிறாங்க.
கால் வந்துட்டு வா. வா. உன் வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று தெய்வமா வருது. கும்பிடுறீங்களா? அதுகிட்ட கேட்டேன், உங்க மேல அவங்களுக்கு போட்டி பொறாம, காசு பணம் இல்லாத குடும்பத்துல கட்டி என் வாழ்க்கை வீணா போச்சு அப்படின்னு ஒரு பொய்க்கதையை உருவாக்கி வச்சிருக்காங்க. இன்னமும் உங்க அப்பா ஆத்தா என் வீட்டு வாசல்ல வரக்கூடாது, நீ அங்க அப்படி போனா நீ அங்க இருந்து கூட இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவளை மிரட்டி வச்சிருக்காங்க. அதனால ரெண்டு குடும்பத்தையும் ஒன்னாக்கி தானே, மனத்தை நிறைவுபடுத்துதேன், கவலைப்படாம இரு, கடனை தீர்த்து தாரேன். இந்தா செல்வாக்கார் போ. கர்மசாமிக்கு வண்டி வாகனத்தை வந்து யாரும் தொழில் வச்சிருக்கா? யாருப்பா? வண்டி வாகனங்கள் வியாபார ஸ்தாபனம். என்ன வியாபாரம்ப்பா? கால் வந்துட்டு வா. என்ன வியாபாரம்? ஆ கரெக்டு. கால். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவரும் இல்லை என்பார்.
வியாபாரம் ஓஹோன்னு ஓடுதுன்னு கண்ணு தான் இருக்கு, ஆனா அதுக்கு நிகராக கடனும் இருக்கு. உண்மையா? வியாபாரத்தை விருத்தியாக்கி தரணும், பொருளாதாரத்தை சரியாம பார்க்கணும். வேற என்னடா வேணும்? கடனை தீர்க்கிறதுக்கு தானே இந்த வாக்கு. கடன் தீர்ந்தாச்சு. இந்தா ஜனவாசியம், நிறைய மக்கள் வந்து கூடுவாங்க, பிரகாசமா ஓடும். இந்தா மகளே, மகாலட்சுமியா இரு, புண்ணியமா இருடா. உடைய செல்லக்குட்டி ஆனந்தமா இரு. முகத்தை தொடச்சுக்காப்பா. வாடா குண்டா, நல்லா படிச்சு வா, நல்லா இரு. கருப்பசாமிக்கு கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டபடி. கொல்லிமலை அவனுக்கு கொல்லிமலை அடிவாரமா? வீரணன் சாமின்னு ஒரு சாமி இருக்காரா? இருக்காரா? 1 2 3 3 யாரு? ஒரு குடும்பமா? கால் வந்துட்டு வா. குள்ளநரி கூட்டத்திலே உட்கார். உட்கார். உங்க வீட்டுக்குள்ள போனேன், தெற்கு மூலையில வெளியில இந்த மாதிரி ஒரு சத்தம் கேக்கு. சரிண்ணா, கால் வந்துட்டு வாங்க. வணக்கம் அக்கா, நல்லா இருக்கேன். உடனே வாங்கி குடிக்க போறோம்னு நினைச்சே நீ யாரு? வீட்டுக்குள்ள பார்த்தேன், உங்க ரெண்டு பேருக்குள்ளேயே மனப்போராட்டம், மனநிறைவு இல்லாத வாழ்க்கை, நிறைந்த தூக்கம் இல்லாத குறை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐயப்பாடு, சந்தேகத்துக்குரிய வார்த்தை, மனக்குழப்பம், பணம் பற்றாக்குறை, இவை அனைத்து வீட்டுக்குள் நடக்கும். ஆனால் 1.5 வருஷத்துக்கு முன்னால் அப்படி கிடையாது. இப்பந்தான் திடீர்னு ஏதோ புத்தி மாறாட்டம் பண்ணியிருக்காங்க, யாரோ குழப்பத்தை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் குமுறிக்கிறதுங்க. உண்மையா? அப்படி யாராலும் எதுவும் நடக்கவில்லை. சாமி பொய் சொல்லுதீங்களா? என் மனசுல ஒன்று படுது, அது அப்படி ஒரு நிலைமை இருக்குமான்னு உன் உள்ளம் சொல்லுது. என்ன கால் வந்துட்டு வா. உடனேல அடிபட போறியா என்கிட்ட? ம், வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வண்டி அபகாரத்தில் இருக்கு, கடன் தொல்லை அதிகமாக இருக்கு.
வண்டியை மீட்டி தாரேன். முதலே சொல்லிட்டேன், கடன்லாம் காப்பாற்றி தரேன். உள்ள போராட்டத்தை உங்களை நிறுத்து. என்னை மனதார நினைச்சுக்கோ, எல்லா துயரமும் தீர்ந்தாச்சு. என்னடா இந்தா வண்டி வந்தாச்சு வீட்டுக்கு, வெற்றி அடைவாய். சட்டப்படி எந்த லாக்கும் வராது. வா காப்பாத்துறேன். ஓடியா குட்டை,
பையன் பள்ளிக்கூடமே போக மாட்டேன்னு சொல்லி முடி வாங்க மாட்டாங்க.
பெரிய படிப்பாளி பெத்தமாவும் இல்லை. இந்தா கண்ணமுடு, நல்லா படிச்சு வருவான், சந்தோஷமா இருப்பாங்களே. அதே கொல்லிமலை சிவா காக்கைக்குமா கபச்சே கால் வந்துட்டு வா. சந்திரனே ஓத்தி, என்னடா கடன் பட்டு வேதனைப்பட்டிருக்கியா? அதெல்லாம் தீர்த்து தந்தா போதுமா? என்ன தொழில் வச்சிருக்க?
மரம் மில்லு இப்போ தான்
நான் அதெல்லாம் பார்த்தேன், எல்லாமே லோன்ல தான் ஓடுது.
ஆமாம்
இப்போ உன் தொழிலுக்கு முறையான வேலைக்காரங்க கூட சரியா அமையல, குழப்பத்தில் இருக்கு.
அமையல சார். மில்லு இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணேன்.
இந்தா பணம் காசு நான் தந்துட்டேன், வேலைக்கு ஆள் வருவாங்க, வியாபாரத்தை விருத்தியாக்கி தரேன்.
பணம் காசு
என்னை நினைச்சுக்கா என் படத்தை வாங்கி கொண்டு போய் போடு, வெற்றி ஆயிடுவோம். போ,
அடகு வச்சிருக்கேன், பத்திரம் அடகு வச்சிருக்கேன்.
மீடி தரேன், நல்லா இருக்கும். கொடைக்கானல் வாழ்க. வந்தாச்சு. ஊருக்கு போட்டு.
கோயம்புத்தூர் போகணும், கோயம்புத்தூர்.
ஓ சரி சரி, ஆ சரி.
எல்லா பக்தர்களும் அவரவர் இடத்துல கீழே உட்காருங்க.
ஒரு பேரனாவது பேத்தியாவது வேணும்லாடா. இந்த வருஷம் தான் அதுக்குரிய உரிய நாளாக இருக்கு, கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதே மாதிரி நிலம் சம்பந்தமான பிரச்சனையை தீர்த்து வெற்றியாக்கி தந்துருந்தேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் வெற்றிகரமாக முதல்ல முடிச்சுட்டு அடுத்து படிப்படியாக காப்பாற்றி தரேன். பக்கத்தில் வாப்பா. இந்தா
எனக்கு கல்யாணம்.
தை மாதத்தில் முயற்சி செய், அனைத்தும் மங்களம், புண்ணியம் கிடைச்சிரும். சந்தோஷமா.
வர வேண்டிய ரூபாய்.